அதிலும் பணியாற்றியிருக்கிறார். ஆம் ஆத்மி தனியாக கட்சி தொடங்கும் பொழுது காங்கிரசுடைய ஊழலை எதிர்த்து கட்சி தொடங்கப்பட்டிருக்கிறது, அதற்காக நாங்களும் ஆம் ஆத்மிக்கு போகிறோம் என்று சென்றார்கள். ஆனால் ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்தவரை தமிழகத்தை பற்றி அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை, சிந்தனையும் இல்லை. இயல்பாக காங்கிரசுடைய ஊழலை எதிர்த்த கட்சி காங்கிரசோடு கூட்டணி சேர்ந்து அவருடைய தலைவரும் இன்றைக்கு சிறைச்சாலையில் இருக்கிறார். மதுபான கொள்கை ஊழல் என்று சொல்லி தலைவர் அவர்களை பார்த்து தலைவருடைய தலைமையிலே தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றம் வர வேண்டும் என்ற எண்ணத்தை வெளிப்படுத்தி அண்ணன் தனஞ்சய தமிழ் நெஞ்சம் அவருடைய தலைமையில எல்லா நிர்வாகிகளும் பாஜகவில் இன்றைக்கு இணைகிறார்கள். அவர் அனைவருக்குமே கார்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தலைவர் அவர்களும் அமர்ந்து அவங்க எல்லாரையும்
அண்ணா நீங்க உட்காருங்க. ஃப்ரண்ட்ல ஒரு சேர் போட்டு நாலு பேர் உட்காருங்க.
நீங்க உட்காருங்க,
ஒரு எக்ஸ்ட்ரா கொடுங்க.
மூணு சேர் மூணு சேர்
எல்லாருக்கும் வணக்கம், நல்வரவு, நன்றி. சரியான சேர்ந்து பயணம் பண்ணுங்க. எப்படி வந்துருக்கீங்க? உட்காருங்க, உட்காருங்க.
தம்பி, அப்படியே அறிமுகப்படுத்தல, ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லுங்க. எங்க இருந்து
பாஜக மாநில தலைவர் annamalai முன்னிலையில் மாற்றுக் கட்சியினர் பாஜகவில் இணைந்து வருகின்றனர். இந்நிகழ்வானது டி நகரில் உள்ள கமலாலயத்தில் நடைபெற்று வருகிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தாமோதரனிடம் கேட்டு வரலாம். தாமோதரன், வணக்கம். இது தொடர்பான முழுமையான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். தமிழக பாஜக மாநில தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai முன்னிலையில் மாற்றுக் கட்சியினர் தங்களை பாஜகவில் இணைத்துக் கொள்கிறார். இந்த நிகழ்ச்சியானது கமலாலயத்தில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஆம் ஆத்மி ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த பலர் இந்த பாஜக தங்களை இணைத்துக் கொள்வதற்காக வந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஓபிசி அணி தலைவர் தமிழ் நெஞ்சம் தலைமையிலும், அதே போல ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஓபிசி அணி ஸ்டேட் பிரசிடென்ட் ஸ்டேட் செக்ரட்டரி அவர் சரவணன் தலைமையிலும் கிட்டத்தட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட தங்களை பாஜகவில் இணைத்துள்ளனர். குறிப்பாக வடசென்னை, அதே போல மத்திய சென்னை, தென் சென்னை, செங்கல் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், ராணிப்பேட்டை, இதே போல திருப்பத்தூர், தேனி, தஞ்சாவூர், கிருஷ்ணகிரி, மதுரை, சேலம் என பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆம் ஆத்மி கட்சியினர் தங்களை பாஜகவில் தற்போது இணைத்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியானது தற்பொழுது கமலாலயத்தில் நடைபெற்று வருகிறது. இங்கு வந்திருக்கக்கூடிய ஆம் ஆத்மி உறுப்பினர்கள் அனைவரும் தங்களை பாஜகவில் பாஜகவினுடைய மாநில தலைவர் annamalai முன்னிலையில் தற்போது தங்களை இணைத்துக் கொள்கின்றனர். தற்பொழுது கமலாலயத்தில் நடைபெற்று வருகிறது. பிரகாஷ்.
தற்போதைய விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன்.
மீடியா உங்களுக்கு வந்து அண்ணா எனக்கு மீடியா முடியாதுண்ணே, தயவு செஞ்சு விட்டுருங்கண்ணே. அவர் குயிக்காக காஃபி டீ எதனா அரேஞ்ச் பண்ணலாம். மேலே அரேஞ்ச் பண்ணுங்க.
அண்ணா அண்ணா கொஞ்சம்
அண்ணா கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு. நன்றி அண்ணா, நன்றி நன்றி அண்ணா. அவர் கேமரா எடுங்கண்ணா.
பாஜக மாநில தலைவர் annamalai முன்னிலையில் மாற்றுக் கட்சியினர் சென்னை கமலாலயத்தில் உள்ள அலுவலகத்தில் பாஜகவில் இணைந்திருக்கின்றனர். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். பாஜக மாநில தலைவர் annamalai முன்னிலையில் மாற்றுக் கட்சியினர் பாஜகவில் இணைந்து வருகின்றனர். இந்நிகழ்வானது டி நகரில் உள்ள கமலாலயத்தில் நடைபெற்று வருகிறது. அவர்களுக்கு மாநில தலைவர் annamalai உறுப்பினர் அட்டையை வழங்கி வருகிறார். அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். தமிழகம் முழுவதிலும் இருந்து ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் நாற்பது பேர் பாஜகவில் இணைந்தனர். மாநில தலைவர் annamalai முன்னிலையில் மாற்றுக் கட்சியினர் பாஜகவில் இணைந்தனர்.